ஹிந்தியில் பனாத்வாலா ஆ கியா கியாஜி ஆ இப்படி தான் ஓட்டு கேட்போம். இது தமிழ்நாட்டில் கூட அத்தனை பகுதிகளும் இந்த நிலைமை வரப்போகுது. வட இந்திய தொழிலாளி ஓட்டு போட போகிறான். நீ பாருங்கள், வட இந்திய ஓட்டு வேணும்னா சவுகார்பேட்டையில் ஓட்டு போ கேட்டு போகும்போது ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? அந்த வேட்பாளர் என்ன பண்ணுவாங்க? யா யார் மாதிரி சேட்டு மாதிரி தலப்பா கட்டிட்டு தலப்பா கட்டிட்டு நீங்கள் அங்கே அங்கே இருக்கிற பெண்கள் ஆண்கள்லாம் மார்வாடி பெண்கள்லாம் பூ தூவுவாங்க.
ஷர்ட்டு மாதிரி தலப்பா கட்டிட்டு போவோம்.
ஒரு கோடி குடி நோயாளிகள் இவர்கள் வீட்டில் நீங்கள் வட இந்திய தொழிலாளிகள் ஒரு கலப்பினம் உருவாகி கொண்டிருக்கு. இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் முக்கியம். பாலியல் புகார் வட இந்திய தொழிலாளி, நகை திருட்டு வட இந்திய தொழிலாளி தான். சி அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம் ரெண்டுமே பெரிய தொழிற்சங்கங்கள், இன்னைக்கு அழிஞ்சே போச்சு.
ம்.
திமுக அண்ணா திமுக ரெண்டும் மிகப்பெரிய தொழிற்சங்கங்கள், ஆளே இல்லை, எல்லா வட இந்திய ஆட்கள் தான்.
இப்போ
தமிழ்நாட்டில் நாற்பது எம்பி இருக்கான், ஒன்றும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவன் ஐநூறுரூவா கோட்ரு காக்கா பிரியாணி எம்பிக்கு குத்திட்டு போயிடுறான். வட வட இந்திய விந்துக்கு பிறந்த ஒரு கலப்பினம் உருவாயிரும். வட இந்திய தொழிலாளிகள் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யலைன்னா தேயிலை பறிப்பதற்கு ஆள் இல்லை. நாற்று நட வந்துட்டான், கதிர் கதிர் இருக்க வந்துட்டான். ஒரு கோடி வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுடைய வேலைகளை அவர்கள் பறித்து கொண்டார்கள். தமிழர்கள் வேலை செய்வது எங்கே போயிட்டான் அந்த ஒரு கோடி தொழிலாளின்னு கேட்டிங்கன்னா குடி நோயாளியாக போயிட்டான். அந்த தமிழர்களை அரசியல் மயப்படுத்துவதற்காக மட்டுமே அரசியலை பயன்படுத்துகிறார்.
ஆனால் அண்ணா தானே சார் தமிழ்நாடுன்ட்டு ஒரு மாநிலத்துக்கு.
இல்லை இல்லை இல்லை, அண்ணாவுங்கன்னு கத்திரிக்காய் கிடையாது.
ம்
சங்கரலிங்கனார் தியாகி பூரா மறந்துடுவான், சினிமா நடிகரை மட்டும் முன்னாடி நிறுத்துவான் நம்ம பையன்.
ம் கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாக்காளர் சிறப்பு திருத்தம் அப்படின்ற பேரில் பீகாரில் நிறைய வாக்காளர்களை ரிமூவ் பண்ணிட்டாங்க. என்னென்னா அவங்கெல்லாம் பல்வேறு மாநிலங்களுக்கு போய் வேலை செய்கிற வாக்காளர்கள், இங்கே அவங்களுக்கு வீடும் கிடையாது, அங்கேயே அவங்க செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீக்கிட்டு இங்கே தமிழகத்தில் ஒரு ஆறரை லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் பீகாரை சேர்ந்த வாக்காளர்களை தமிழக வாக்காளர்களாக மாத்திர திட்டம் இருக்குது அப்படின்ட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க. பிரதானமாக என்ன எப்படி பார்க்கப்படுதுன்னா, இரண்டு கோடிக்கும் மேலே இங்கே ஆட்கள் வந்துடுவாங்க, அப்போது அவங்க தான் அரசியல் அரசியலையே வட மாநிலத்தவர்கள் தீர்மானிக்கக்கூடிய அரசியலாக இருக்கும் தமிழக களம் அப்படின்ற ஒரு அபாயகரமான ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் சொல்லப்படுது சார். இது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த அபாயம் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும்.
ஓகே.
ஏன்னா ஒரு கோடி வட இந்திய தொழிலாளர்கள் தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுடைய வேலைகளை அவர்கள் பறித்து கொண்டார்கள்.
ம்.
இதில் யதார்த்தம் என்னன்னு பார்த்தா தமிழர்கள் வேலை செய்வதில்லை.
ஓகே.
எங்கே போயிட்டான் அந்த ஒரு கோடி தொழிலாளின்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடி பேர் குடி நோயாளியாக போயிட்டான்.
ஓகே.
நீங்கள் யதார்த்தம் என்னென்னா ஓட்டல் தொழில் செய்வதற்கு ஆட்கள் இல்லை.
ம்.
வட இந்திய தொழிலாளி தான் செய்வதற்கு தயாராக இருக்கிறான்.
ஆமாம்.
நீங்கள் ஆலை தொழிலாளி, தமிழர்கள் ஆலை தொழிலில் ஆட்களே இல்லை.
ம்.
வட இந்திய தொழிலாளி தான் எட்டு மணி நேரம் கூலிக்கு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கிறான்.
ஆமாம். சொற்ப சம்பளமும் வாங்கிட்டு இவங்க வேலை செய்ய தயாராக இருக்கிறதுனால தானே சார் இவங்களுக்கு தமிழர்களுக்கு வேலை போகுது.
இல்லை, தமிழர்கள் அந்த உரிமையை கேட்டு பெறுவதில்லை.
ம். கேரளாவில் மாதிரி.
ஆ இப்போது நீங்கள் திருப்பூர் இருக்கக்கூடிய சாய தொழிற்சாலை, பனியன் தொழிற்சாலை, ஆலை, நூற்பு எல்லாமே வட இந்தியர்களை நம்பி தான் ஓடுது.
ஓகே. ம்.
வட இந்தியர்கள் இல்லைன்னா ஆலைகளை மூடிட்டு மூடிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆமாம்.
நீங்கள் நீலகிரியில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஐம்பதாயிரம் பேர் வட இந்திய தொழிலாளிகள் தான்.
ஓகே.
வட இந்திய தொழிலாளிகள் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யலைன்னா தேயிலை பறிப்பதற்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை. ம்.
இந்த யதார்த்த நிலை. விவசாய கூலி தொழிலாளிகள் முதல்ல தமிழர்கள் இருப்பான்.
ஆமாம்.
இப்போ அங்கேயும் வட இந்திய தொழிலாளர்கள் நாற்று நட வந்துட்டான், கதிர் கதிர் இருக்க வந்துட்டான்.
ம்.
இந்த அபாயம் ஒரு பத்து வருடங்களில் நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் சேலத்தில் வெள்ளி நகை, அதாவது கொலுசு, சேலத்தில் குடிசை தொழில் போல் இருக்கும்.
ம்.
இந்த குடிசை தொழில் நீங்கள் வட இந்திய தொழிலாளிகள் நம்பித்தான் இருக்குது.
ஓகே.
இப்படி நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ஓட்டல் தொழிலாளர்கள் அத்தனை பேருமே வட இந்திய தொழிலாளிகள் தான்.
பெட்ரோல் பங்க்லேயும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ அப்போ தமிழர்களுடைய உடல் உழைப்பு எங்கே போச்சுன்னா, உடல் உழைப்பு செய்வதற்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
நீங்கள் இப்போ ஒரு இன்னொரு பெரிய அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, ஒரு கோடி குடி நோயாளிகள் இவர்கள் இவர்கள் வீட்டில் நீங்கள் வட இந்திய தொழிலாளிகள் ஒரு கலப்பினம் உருவாகி கொண்டிருக்கு.
ம். ஓகே.
ஒரு கலப்பு இனம் உருவாகி கொண்டிருக்கு.
கலப்படம்.
இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் முக்கியம், இது பற்றிய எந்த அக்கறையும் இல்லை.
ம்.
நீங்கள் இந்த கவின் சாதி படுகொலையில் கொல்லப்பட்ட பொழுது டிஜிபி சங்கர் ஜிவால் சொன்னாராம், யார் அந்த கவின், என்னப்பா யார் பிரச்சனை, ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க?
ம்.
அப்போ கவின் யாருன்னு அவருக்கு தெரியல.
தெரியல.
உளவுத்துறையிலேருந்து அவர் தகவல் போய் கட்டுப்படுத்த சொல்லி உத்தரவு போட சொன்னால் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கவின்னா யார், ஏன் பிரச்சனை பண்ணுறான் அந்த மாவட்டத்தில், இறந்து போயிட்டான் என்பது கூட ஒரு டிஜிபி முழுமையாக தெரிந்து கொள்ளாத அளவுக்கு இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குது.
ம்.
அப்போ வட இந்திய தொழிலை நீங்கள் எங்கே பாருங்கள், பாலியல் புகார் வட இந்திய தொழிலாளி தான், நகை திருட்டு வட இந்திய தொழிலாளி தான்.
ஆமாம். ம்.
நான் நேற்று ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு உயர் காவல்துறை அதிகாரியை சந்தித்தேன்.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இப்போ கூலிக்கு கொலை செய்கிற ஆட்கள் எங்கே இருக்கான்னா சிவகங்கை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கான், தூத்துக்குடியில் அதிகமாக இருக்கான்,
ஓகே. ம்.
திருநெல்வேலியில் இருக்கான். இந்த மூன்று மாவட்டங்களில் தான் கூலி கொலை செய்கிற தொழிலாளி இருக்கான்.
ஓகே.
பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு இவர்களுக்கு கொடுக்குற கூலி வெறும் முப்பதாயிரம் ரூபா.
ம்.
அதை அவன் குடித்து சீரழித்து சின்னாமுண்டு போயிடுறான். நீங்கள் ராமநாதபுரத்தில் ஒரு இராணுவ வீரருக்கும் அவர் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு.
ம்.
இராணுவ வீரருடைய மனைவி முகம் சிதைத்து கொல்லப்பட்டாள்.
ஓகே.
அப்போது நீங்கள் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க, கொலை குற்றவாளியை எஸ்பி கூட அடிக்க வேண்டான்ட்டாராம்.
ஓகே. என்ன காரணத்துக்காக சார்?
என்ன காரணம்னா, ஒன்று அரசியல் அழுத்தம் இருந்து அடிச்சே கொண்டு வருவான் அஜித்குமார்.
ம்.
அஜித்குமார் கொலை நடந்த பிறகு அடிக்க வேண்டான்ட்டாரான் எஸ்பி.
ஓகே.
அப்போ அவன் சொல்கிறானா இன்ஸ்பெக்டர்கிட்ட, சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்ன வந்து ரிமாண்ட் பண்ணணும், இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, ரிமாண்ட் பண்ணுங்கிறானா.
ஓகே.
யாருக்கிட்ட?
இன்ஸ்பெக்டர்கிட்ட.
இன்ஸ்பெக்டர்கிட்ட.
ம்.
சட்டம் பேசுகிறான். யார்? பதினேழு கொலை வழக்கு நிலுவையில் இருக்க மேலே.
ஓகே.
அப்போ காவல்துறை என்னாச்சு? வேலையே செய்யலை.
செய்யல.
வட இந்திய தொழிலாளிகள் ஒரு கொலையை பண்ணி தப்பிச்சு போயிட்டான்னா அவன் எங்கே போகிறான்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆமாம்.
அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுப்பதில்லை. வேலை செய்கிற இடத்துல அடையாள அட்டை கொடுப்பதில்லை.
கொடுப்பதில்லை. உண்மையில் ஒரு சிறுமி ஒரு சிறுமியை கற்பழித்தவனா பிடிக்கிறதுக்கே திணறிட்டாங்க போலீஸ்.
அவனுடைய முக ஆ ம் அப்போது நீங்கள் வட இந்திய தொழிலாளிகளுடைய ஆதிக்கம் எல்லா மட்டத்திலையும் வந்துருச்சு.
இல்லை சார், திருப்பூரில் நண்பர்கள்
ஆ
உங்களோட ஊர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நேரடியாக. எனக்கு நண்பர்கள் சொல்லி நான் கேட்குறேன், நம்ம வந்து மைனாரிட்டி ஆகிட்டோம், அவங்க மெஜாரிட்டி மாதிரி தெரியுது அப்படின்ட்டு.
ம் இல்லை, இது எனக்கு பத்து வருஷம் முந்தையே தெரியும்.
நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க? ஓகே.
திருப்பூரில் அனுப்பர்பாளையம்னு ஒரு ஏரியா, நான் கண்ணால் பார்த்தேன்.
ம்.
மார்க்கெட்டு, அது வந்து சந்தை, ஞாயிற்றுக்கிழமை தான் கூடும்.
ம். ம்.
நீங்கள் தக்காளி, கத்திரிக்காய் இப்படி எல்லாமே நீங்கள் கத்திரிக்காய் அந்த காய்கறி விற்கிற மூதாட்டிகள் எல்லாமே குறைஞ்சி அறுபது வயசுக்கு மேலே சரளமாக ஹிந்தி பேசுது.
ம். ஓகே.
ஆ ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன் அங்கே ஏறக்குறைய ஒரு குறைந்தது ஒரு முப்பதாயிரம் இந்தி பேசுகிற குடும்பம் அங்கே வசிக்குது.
ஓகே.
அப்போ அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சாப்ஜி ஆ இந்த காய்கறி வாங்க வருகிற பொழுது
ம்.
கித்தனா ருபியா, தஸ் ருபியா. யார் காய்கறி விற்கிற மூதாட்டிக்கும் இந்தி குடும்பத்துக்குமான கான்வர்சேஷன்.
காங்கிரஸ்.
அப்போ அந்த இந்தி பாட்டி இங்கிலீஷு ஹிந்தி முழுசாக ப படிச்சுக்கிச்சு.
ஓகே. இது நீங்கள் சொல்கிறது பத்து வருஷத்துக்கு முன்ன முன்ன முந்தி.
பத்து வருஷத்துக்கு முந்தி.
ஓகே.
இப்போ பத்து வருஷம் கழித்து எவ்வளவு பெரிய நீங்கள் என்ன காரணம்னா, அந்த கொரோனா வந்தப்போ நான் நேராக பார்த்தேன்.
ம்
திருப்பூர்லேருந்து அத்தனை தொழிலாளிகளையும் பஸ்ஸு வச்சு அவங்க ஊருக்கு அனுப்புனாங்க.
ம்
அனுப்பி அவனை ஊருக்கு போனோம் இல்லைன்னா ஃபேக்ட்ரியை உடைச்சிருவாங்கிறான், ஃபேக்ட்ரியை நெருப்பு கொளுத்திடுவாங்கிறான்.
ஆமாம்.
சட்டம் ஒழுங்கு கையில் ஏன்னா அவங்க ஊரில் அனுப்புனான்.
ம்
இல்லை நீங்கள் இப்போ பனியன் ஃபேக்ட்ரியில் எல்லா முதலாளிகளும் இவன் ஃபேக்ட்ரியை என்ன வேணால் செய்வான், இவன் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கான்.
ஆமாம்
பல நூறு பஸ்ஸை வச்சு நீங்கள் எந்த கிராமத்தை சொல்கிறானோ அது வரைக்கும் டிரைவரை கொண்டு விட்டுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
இல்லைன்னா பஸ்ஸு திருப்பி வராதுன்ட்டான்.
நேரடியாக என்னுடைய நண்பர்கள் இந்த முடித்திருத்தம் கடையில் இருக்கிறவங்க அவங்க சேர்ந்து பஸ்ஸெல்லாம் வச்சு இப்போ சொன்ன மாதிரி அவங்க இருப்பிடத்துக்கே போய் இறக்கி விட்டு வந்த இதெல்லாம் இருக்குது.
இன்றைக்கி திருப்பூரில் பத்தாயிரம் பனியன் ஆலை இருக்குது.
ஓகே.
சிறுசு பெருசு குறு சிறு அத்தனை தொழிற்சாலைகளுமே வட இந்திய தொழிலாளி நம்பித்தார்.
ம்
நானும் திருப்பூரில் பனியன் ஃபேக்ட்ரி வச்சுருந்தேன், சாய ஆலை வச்சுருந்தேன் தொண்ணூறுக்கு முன்பு.
ம் ம்
இன்றைக்கி அந்த தொழில் பூராமே வட இந்திய தொழிலாளிகள் நம்பித்தான் இருக்குது.
ம்
சி அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம் ரெண்டுமே பெரிய தொழிற்சங்கங்கள். இன்றைக்கி அழிஞ்சே போச்சு.
ம் ஆமாம்.
திமுக அண்ணா திமுக ரெண்டும் மிகப்பெரிய தொழிற்சங்கங்கள், ஆளே இல்லை.
இப்போ இப்போ வட மாநில தொழிலாளர்கள் அவங்க சொந்தமாக சங்கம் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பிஜேபி சங்கம், விஸ்வ இந்து பரிஷத் சங்கம்.
ஒரிசாவை சேர்ந்தவங்க தனி சங்கம். ஓகே. ம்
அவர்கள் வந்து நேரடியாக முதலாளிகிட்ட பே பேச்சுவார்த்தை நடத்துகிறான்.
ஓகே.
ஒரு ஐம்பது பேர் இருந்தால் நேரடியாக. அதே போல் நீங்கள் அம்பத்தூர் எடுத்துங்க, எல்லாம் வட இந்திய தொழிலாளிகள் தான்.
ம் காவல்துறை சேர்ந்தவர்களையே தாக்குறாங்க வட இந்தியர்கள்.
ஆமாம் ஆமாம், அவன் அதெல்லாம் ம மதிக்கிறதே இல்லை.
ம மது அருந்திட்டா. ம்
அப்போது இந்த அவர் அத்தனை. அதை விட இன்னொரு விஷயம், திருப்பூரில் முதலிபாளையம் சிப்காட், அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு.
ம் ஓகே.
அங்கே பிரதமர் அலுவலகத்திலிருந்து பிரதமர் நிதியிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க கொடுப்பதற்காக ஒரு திட்டம் தயார்.
ம் ஓகே.
இருபத்தி ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர், இருபத்தி ஐயாயிரம் வீட்டுக்குன்னா ஒன்னேகால் லட்சம் பேர். இவன் ஓட்டு போட்டால் ஒரு எம்எல்ஏ வந்துடுவான்.
ம் ஆமாம்.
ஹிந்தி பேசுகிற குஷால் சந்த் ஜெயின், கப்பர் சிங், இப்படி யாராவது ஒரு ஒரு வட இந்திய இந்தி பேசுகிற சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் தேர்ந்தெடுக்கப்படுகிற நாள் வெகு தொலைவில் இல்லை,
இல்லை. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இங்கே மட்டும் இல்லை சார், இப்போ சென்னை முழுக்கவும் அவங்க குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியலுக்கு அபாயம், தமிழ்நாட்டு அரசியல் களமே மாறுற ஒரு அபாயம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு மூதாட்டி நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் நம்ம வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னும் போது மொழி மொழி அபாயமும் இங்கே இருக்குது.
அழிஞ்சு போச்சு.
ஹிந்திக்காரங்க.
அப்போ என்ன காரணம்னா, அவர்கள் உழைக்க தயாராக இருக்கான்.
ம்
நம்ம பய ஒரு கோடி பேர் நீங்கள் குடி நோயாளியாக இருக்கான்.
ம்
இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடக்கலை. எங்கன்னா ஈஸ்ட், அதாவது கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மீன்பிடி தொழிலாளிகள் வட இந்திய தொழிலாளி வரல.
வரல.
அது வந்தால் ஒட்டுமொத்தமாக வட இந்திய தொழிலாளிகள் நினைத்தால் தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்க முடியும். அதே போல் நீங்கள் இன்னொரு விஷயம், ரயில்வே தொழிலாளி அத்தனை பேரும் வட இந்திய தொழிலாளி தான்.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கடலூர் பக்கத்தில் செம்மாங்குப்பம் ஒரு பள்ளி மாணவனும் மாணவியும் வேனில் ரயில் ஏறி இறந்து போயிட்டாங்கல்ல, அந்த
ம் ஆமாம். கேட் கீப்பரு.
கேட் கீப்பரு ஒரு வட இந்திய தொழிலாளி.
ஆமாம்.
அவன் எப்பவுமே தூங்கிட்டே இருப்பானா. யார் சொல் ரயில்வே அதிகாரி சொல்கிறார், அஞ்சு முறை தூங்கியிருக்கானு. அப்புறம் ஏன் அவனை சஸ்பெண்ட் பண்ணல? அவனுக்கு ஒரு லாபி இருக்குது.
அவன் மது அருந்திட்டு தூங்கிட்டே இருக்கான்.
தூங்கிட்டான், அஞ்சு முறை தூங்கி இருக்கிறதாக நான் அந்த வட இந்திய ரயில்வே அதிகாரியே சொல்கிறாரு.
ம்
ஏன் மேலதிகாரி வட இந்தியா, கேட் கீப்பர் கேட் கீப்பர் கூட தமிழன் இல்லையா?
ஆமாம்.
ஆ
அங்கே நிறைய அந்த ஊர் மக்கள் வந்து தமிழ் தெரியாத ஆளை வச்சுருக்கீங்க, சிரமமாக இருக்குன்னு சொல்லியும் அதை பொருட்படுத்தவே இல்லை.
ஏன்னா அஞ்சு லட்சம் பீகார் தொழிலாளிகளை பீகார் அரசியல்வாதி இந்தியா முழுக்க ரயிலில் அனுப்பி விட்டான். எழுத தெரில படி பரவாயில்ல நீ போ, மத்திய அரசு ஊழியர் படித்து கிடிச்சு சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து கொடு, நாங்கள் சேர்த்திக்கிறோம். இப்படி ஐந்து லட்சம் வட பீகாரிகள் ரயில்வேல் நுழைக்கப்பட்டிருக்காங்க. என்னென்னா எந்த பீகார்லேருந்து மத்திய அமைச்சரவைக்கு போனாலும் ரயில்வே தான் கேட்டு வாங்குவாங்க. லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார், ராம்விலாஸ் பஸ்வான், இப்படி இருபத்தி கால் நூற்றாண்டு கால ரயில்வே யார்?
ம் ம்
பீகாரி தான்.
பீகாரிஸ்
அஞ்சு லட்சம் பேர் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், கேட் கீப்பர்லேருந்து தண்ணி ஊற்றுற வரைக்கும் எல்லாம் டிடி டிக்கெட் எக்ஸாமினர் எல்லாம் வட இந்திய ஆட்கள் தான்.
பீகாரி.
தமிழ்நாட்டில் நாற்பது எம்பி இருக்கான், ஒன்றும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவன் ஐநூறுரூவா கோட்ரு காக்கா பிரியாணி எம்பிக்கு குத்திட்டு போயிடுறான்.
இல்லை சார்,
அபாயம் நடந்துகிட்ருக்கு தமிழ்நாட்டில்.
இந்த இந்த விஷயத்தை ஏன் தமிழக அரசு கவனத்தில் கொள்ளாமல் இது மிகப்பெரிய சிக்கலாக எதிர்காலத்தில் வரும், தமிழர் அடையாளம் இல்லாத வ வடம் அதாவது வட மாநிலத்தை சேர்ந்தவரே ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ற அபாயமும் நடக்க இருக்குது. இதை ஏன் சார் அது கண்டுக்காமல் இருக்கிறாங்க அரசாங்கம்?
இல்லை, அவ அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த தேர்தலில் ஆட்சிக்கு வந்துடணும், இந்த தேர்தலில் ஆட்சிக்கு வந்துடணும்.
ம் ஆட்சிக்கு வரணும்.
வருகிற சட்டமன்ற தேர்தல் தான் அவர்களுடைய கணக்கே தவிர தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்களுக்கு கணக்கே இல்லை.
இது ஆரம்பத்திலேருந்தே இப்படி தானா? நம்ம அண்ணா காலத்துலேருந்து எதிர்காலத்தை நோக்கி இப்போது சிங்கப்பூர் வந்து ஒரு ஏழை நாடாக இருந்து எதிர்காலத்தை மையமாக கொண்டு இப்படி நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒரு அரசாங்கம் வந்து செயல்படுது. ஜப்பானும் அப்படி தான், நிறைய நாடுகளை சொல்லலாம் நம்ம. இப்போ தமிழக அரசு இப்படி தான் போயிட்டுருக்கா சார் ஆரம்பத்துலேருந்து?
இல்லைங்க. அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு இருண்ட கண்டமாக இருந்தது தமிழ்நாடு.
ம்
அப்போ இப்போ பெரியார் என்ன பண்ணுறார்? நீதி கட்சி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்கும் ஒரே கேபிட்டல் சென்னை தான், சென்னை ராஜதானி.
ம் ஆமாம்
அப்போ நீதி கட்சி இருந்தது. நீதி கட்சி தான் அதில் தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள் சண்டை வருது.
ஆமாம்.
சண்டை வந்த பிறகு தான் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுது.
ம்
மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுவதற்கு என்ன காரணம்னா, இப்போ சென்னை ராஜதானியில் ஒரு வேலை, இப்போ த தமிழ்நாட்டில் ஒரு வேலைன்னா ரெண்டு கன்னடர், ரெண்டு மலையாளி,
ம்
ரெண்டு தெலுங்கர், ரெண்டு தமிழர், ரெண்டு பேர் பொது சமூகம்.
ம் ஆமாம். ம்
அத்தனை பேர் எங்கே வேலை பார்ப்பான்? சென்னை ராஜ்யம்னா சென்னையில் தான் வேலை பார்ப்பான்,
ம்
கேபிட்டலில் தான் வேலை.
ஆமாம்.
இதுதான் மொழிவாரி மாநிலம் பிரிப்பதற்கான தூண்டுகோல். ஏன் எங்கள் உரிமையை நீ பூரா எடுத்துக்கிறியா?
ஓகே. ம்
நீ உன் மாநிலத்துக்கு போ. அங்கே என்ன பண்ணுவான்? கேரளாவில் கேரளாவில் கேரளா அதிகாரியாக இருப்பான், கர்நாடகாவில் கர்நாடக அதிகாரியாக இருப்பான், ஆந்திராவில் ஆந்திரா அதிகாரியாக இருப்பான், தமிழ்நாட்டில் மட்டும் ரிசர்வேஷன்.
ஆமாம். தமிழர்களுக்கு அங்கே இடம் இல்லை.
யார்? தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாம் வந்துடுவான்.
ம்
இதில் தான் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது.
மாநிலம் பெரிய. ம்
பிரிக்கப்பட்ட பிறகு என்ன நடந்ததுன்னா, பெரியார் பார்த்தாரு, இந்த தமிழர்களுக்கு அரசியலே தெரியல.
ம்
அரசியல் சொல்லி கொடுப்பது தான் இப்போ தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை. அதனால தான் நீதி கட்சி வந்து பெரியார் காலடியில் வந்து விழுகுது. ஐயோ, நான் கட்சியை கலைக்க போகிறோம், நீ இந்த கட்சியை, நீதி கட்சியை கையில் எடுத்து தமிழர்களுக்கான அரசியலை சொல்லிக்கூடியான்னு அன்னைக்கு வேறு யாரும் தகுதி உள்ள யாரும் ஒரு பொதுநலவாதியே இல்லை.
ம் ம் ம்
அதனால தான் பெரியார்கிட்ட வந்தது. பெரியார் என்ன பண்ணுறாரு? திராவிடர் கழகம்னு அமைப்பை வச்சிருக்கார், வைக்கிறார்.
ம்
ஏன்னா ஐம்பத்தி நாலு மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகும் அது தமிழர் கழகமாக வந்திருக்கணும். ஏன் பெ பெரியாரை தமிழ் தமிழர் கழகம்னு வைக்காமல் திராவிடர்களை வைக்க சொன்னாங்கன்னா, அதை அன்று இருக்கக்கூடிய தமிழர் அல்லாதவர்கள் பூரா இந்த பேரை வைப்பதற்கான பொறுப்பை யார்கிட்ட கொடுக்குறாங்க?
ஆமாம்.
அண்ணாவிட்ட கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்போவே கருங்காலி அண்ணா தான்.
ம்
கள்ளக்குறிச்சி மாநாட்டில் திராவிட தமிழர் கழகம் திராவிட கழகமாக மாற்றுவதற்கு முன்மொழி வழிமொழி இது எல்லாமே அண்ணாதுரை தான்.
ஓகே.
அண்ணாதுரை இதை செய்த பிறகு நீங்கள் பெரியாரோட பெரியார்கிட்டிருந்து அண்ணா முரண்படுறாரு.
ம்
முரண்ப பெரியார் அந்த தமிழர்களை அரசியல் மயப்படுத்துவதற்காக மட்டுமே அரசியலை பயன்படுத்துகிறார்.
ம் ம்
மொழிவாரி மனம் பிரிஞ்சு போச்சு, திராவிட கழகம் தவறாக பேர் வச்சாச்சு. ஆனால் தமிழர்களுக்கான அரசியல் தான் பெரியார் பண்ணுறாரு.
ஆனால் அண்ணா தானே சார் தமிழ்நாடுன்ட்டு ஒரு மாநிலத்துக்கு.
இல்லை இல்லை இல்லை, அண்ணாவுங்கன்னு கத்திரிக்காய் கிடையாது.
ம்
சங்கரலிங்கனார் ஆ தமிழ்நாடுன்னு பேர் வைப்பதற்காக எழுபத்தி ஆறு நாள் உன்னை பச்சை தண்ணியோடு குடிக்காமல் பழம்பெரும் காங்கிரஸ்காரன் இருந்து செத்து போகிறார்.
ஓகே. ம் ஓகே.
இதெல்லாம் மறைக்கப்பட்ட வரலாறு. அப்போது ஆந்திராவில் ஆந்திரா பிரிவுன்னு பொட்டி ஸ்ரீ ராமுலுன்னு ஒருத்தர் ஆந்திரா தனி நாடா தனி மாநிலமாக ஆகணும்னு சொல்லி அவர் உண்ணாவிரதம் அவர் அங்கே செத்து போகிறார்.
ம் ஓகே.
அதற்கு பிறகுதான் சென்னை ராஜதானி தமிழ்நாடாக பேர் மாற்றுவதற்கு சங்கரலிங்கனார் தான் காரணம்.
ஓகே.
தியாகி பூரா மறந்துடுவான், சினிமா நடிகரை போட்டு முன்னாடி நிறுத்துவான் நம்ம பையன்.
ம்
நீங்கள் பெரியார் சித்தாந்த ரீதியாக இந்த வடவர் எதிர்ப்பு, மற்ற மாநிலத்தவர் எதிர்ப்பை பெரியார் மையப்படுத்துகிற பொழுது அண்ணா தான் யாரை மையப்படுத்துகிறாரு? சினிமாவை மையப்படுத்துகிறார்.
ம் ம்
தம்பி யாரா? எம்ஜிஆர். உன்னுடைய தங்க முகத்தை மட்டும் காமி, அரசியலை வேண்டாம், சினிமா கவர்ச்சி போதுமையா, நாங்கள் அவசரமாக ஆட்சிக்கு வரணும், அவசரமாக ஆட்சிக்கு வரணும்.
ம் ஆட்சிக்கு வரணும்.
அப்போ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுடைய சித்தாந்தங்கள், தமிழ்நாட்டுடைய தொலைநோக்கு பார்வை எல்லாம் மண்ணோடு மண்ணாக மக்கி போனது.
ஓகே. இப்போ அதனுடைய விளைவு, அதாவது வடக்கு வாழ் அதுதான்
இவனுக்கு தமிழகிற உணர்வே இல்லை. மலையாளி, கன்னடா எல்லா பயலுக்கும் இருக்கு. இவனுக்கு தமிழர் என்ற உணர்வே இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கிற அறிவே இல்லை. ஒரு கோடி பேர் காலையில் எந்திரிச்சு நேராக எங்கே போகிறான்? அவன் பூரா தொழிலாளிங்க.
டாஸ்மாக்.
நீ பாருங்க, அவன் உடல் இளைத்து லுங்கியை கட்டிட்டு தலையில் எண்ணெய் தேய்ச்சி பல வருஷம் ஆயிருக்கும்.
ஆமாம்.
அவன் நீங்கள் ஒரு டாஸ்மாக் கடையில் போய் ஒரு வீடியோ எடுத்து பாருங்கள்.
ம்
ஐயாயிரத்தி இரநூத்தொம்பது டாஸ்மாக் கடையில் நீங்கள் தூங்கி எழுந்தோடனே நேராக அங்கே போகிறான்.
ம்
இவன் தான் தொழிலாளி, உழைக்கிற தொழிலாளி இவன் தான். இந்த தொழிலாளியுடைய வேலையை வட இந்திய தொழிலாளி செய்யணும்.
சரி.
ஆளே இல்லை, அரசு தான், இந்த திராவிட அரசுகள் தான்.
அதற்கு காரணமும் அரசாங்கம் தான். வடக்கு வாழுது தெற்க தேயுதுன்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து போயிட்டு இப்போ இங்கே நம்ம மாநிலமே வட மாநிலத்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. இன்னும் எவ்வளோ சீக்கிரம் அதாவது அவங்க நினச்சா நம்மளை இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம இங்கே அடங்கி தான் போயிட்டுருக்கோன்ற ஒரு நிலமை இருக்குது. கோயம்புத்தூர்லலாம் கும்பலாக நூறு பேர் சேர்ந்து தமிழர்களை துரத்தி அடிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம பயந்து ஒதுங்க வேண்டியதாக இருக்குது. காவல்துறையும் பெருசாக நடவடிக்கை இல்லை. இன்னும் இது வந்து இன்னும் அடுத்த பத்து வருஷத்தில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவ தமிழன் சிறுபான்மை ஆயிடுவான்.
ம் ஆமாம்.
இலங்கையில் நடந்தது இல்லை. ஆ ஒரு கோடி கலப்பினம் உருவாயிரும்.
ம்.
அவன் பூரா இந்தி விந்துக்கு பிறந்தவனா எப்படி தமிழன் தமிழ்னா அவனை அடையாளப்படுத்த முடியும்?
ஆமாம்.
இந்தி வட வட இந்திய விந்துக்கு பிறந்த ஒரு கலப்பினம் உருவாயிரும். அவன் ஒரு கோடி பேர், அவன் ஒரு கோடி பேர், ரெண்டு கோடி பேர்.
தமிழர் என்ற அடையாளமே போயிடும்.
அடையாளமே. நீங்கள் இலங்கையில் என்ன நடக்குது? எழுபத்து அதாவது இலங்கை எப்போ சுதந்திரம் அடைஞ்சதுன்னா தமிழ் இந்தியாவுடைய அடுத்த நாள்.
ம்.
இப்போ அப்போது சிங்களம் எழுபத்தஞ்சு லட்சம் பேர், தமிழன் எழுபத்தஞ்சு லட்சம் பேர். நாற்பத்தி எட்டுலேருந்து இப்போ எவ்வளவு? ஏறக்குறைய இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம்.
சாரி, எழுபத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
ம்.
ஆ நாற்பத்தி எட்டு ஐம்பது, அது ஒரு ஐம்பது, இது ஒரு இருபத்தஞ்சு, ரெண்டு எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஏழு வருஷம் ஆச்சு.
ம். இது ஒரு இருபத்தஞ்சு.
இந்த எழுபத்தி ஏழு வருஷத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் இருந்த ஈழத்தமிழன் இப்போ இருபத்தஞ்சு லட்சம் ஆயிட்டான்.
ம்.
எழுபத்தஞ்சு லட்சம் இருந்த சிங்களவன் ஒன்றரை கோடி ஆயிட்டான்.
ம்.
இதே வரலாறு தான் இங்கே வரப்போகுது.
ஓகே.
தமிழன் நீங்கள் இப்போ எட்டு கோடி பேர், ஆறரை கோடி பேர் வாக்காளர்னு நீங்கள் பதிவு பண்ணியிருக்கான்.
ம்.
இந்த ஆறரை கோடியில் ரெண்டு கோடி வாக்காளர் வட இந்திய வாக்காளர் வந்துட்டா இங்கே திராவிட இயக்கம் அழிஞ்சு போயிடும்.
ம்.
பிஜேபி வந்துடும்.
வந்துடும்.
பிஜேபி வந்தால் நீங்கள் இந்தி கட்டாயம் படித்தாகணும். அவன் ரெண்டு கோடி பேர் இந்தி பள்ளிக்கூடம் ஓப்பன் பண்ணி ஆகணும்.
ஆமாம்.
இந்தி சிலபஸ் வேணும்.
ம்.
இப்போது நீங்கள் இப்போ இப்போ மழை இதில் நீலகிரியில் ஐம்பதாயிரம் பேர் யார்? வட இந்திய.
வட இந்திய தொழிலாளர்கள்.
அவன் தான் டீ எஸ்டேட் லேபரு. அவன் எனக்கு இந்தி பள்ளிக்கூடம் வேணும், இந்தி பள்ளிக்கூடம் திறந்துட்டான். எங்கே?
ம்.
நீலகிரி, கூடலூர், குன்னூர், நடுவட்டம், அந்த ஏரியா பூரா இந்தி பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டு விட்டது.
நீலகிரி. ம்.
அப்போ இது என்ன ஆகும்? விரிவுபடுத்தப்படும். திருப்பூரில் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் லேபர் இருக்கான், ஹிந்தி லேபரு. இப்போ அவனுக்கு ஹிந்தி பள்ளிக்கூடம் வேணும்னா திறந்தே ஆகணும்.
ம். திறந்து தான் ஆகணும். ம்.
இது ஒரு அபாயகர நிலையை இரண்டு திராவிட இயக்கங்களும் அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை.
ம்.
ஏன்? அடுத்த தேர்தலில் நம்ம ஆட்சிக்கு வருவதை மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமே தவிர இவர்களுக்கு தமிழர்களை பற்றி நீண்ட ஒரு வரலாற்று பார்வையோ அரசியல் பார்வையோ இவர்களை இல்லாத போக்கு தான். இவர்களை பொறுத்தவரைக்கும் எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்கணும் திமுகவுக்கு.
இந்த இந்த மண் மீதும் மக்கள் மீதும் துளியும் ஒரு
ஒரு சதவீதம் கூட கிடையாது. அப்படி ஒரு ஆளை கூட நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ம்.
ஒரு ஆளை கூட அப்படி நான் பார்த்ததே இல்லை. காரணம், அவர்களுக்கு நீங்கள் ஐம்பது அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற வேட்பாளருக்கான இப்போ அதிமுக தேடிட்டு இருக்கு.
ம்.
திமுக தொகுதிக்கு நீங்கள் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு திமுக வேட்பாளர் தயாராக இருக்காங்க. எவ்வளவு? நாற்பது கோடி.
நான்
இந்த பக்கம் எவன் பத்து கோடி இருபது, எவன் யார் வருவா? பெரும் தொழிலதிபர் கார்பரேட்டுகள் தான் வருவான்.
ஆமாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் இதே நூறு கோடி ரூபா வந்துடுது. நாற்பது சீட்டுக்கும் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஆட்கள்.
கோடி.
ஜெகத் ரட்சகன், ஏசி சண்முகம், தயாநிதி மாறன், கலாநிதி சாரி கலாநிதி வீராசாமி, இப்படி எல்லாமே பல ஆயிரம் கோடிகளை வைத்திருக்கிற டிஆர் பாலு, கார்ப்பரேட் முதலாளிகள் தான்.
ம். ம். ம்.
நீங்கள் வேலுச்சாமின்னு ஒரு வேட்பாளர் திண்டுக்கல்ல, அவருக்கு ஆந்திரா கர்நாடகாவில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வட்டி கடை இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
அவர் எம்பி ஆகணும்னு ஆசை.
ம்.
அவர் நேராக கிளம்பி வரார், திமுக தலைமையை பார்க்குறார்.
ஓகே.
இருபது கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறார்.
ம்.
எவ்வளவே?
இருபது கோடி கட்சி நிதி.
இருபது கோடி கட்சி நிதி. நேராக போகிறாரு, ஐபிக்கு கோடிகளை கொடுக்குறார், சக்கரபாணிக்கு சில கோடிகளை கொடுக்குறார்.
ஓகே.
அவர் வேட்பாளர். அவர் தி திமுகவில் உறுப்பினர் கார்டு கூட இல்லை.
இல்லாதவர்.
வேலுச்சாமின்னு பேர், விசாரித்து பார்த்துங்க.
ம். ம்.
இது இதுதான் திராவிட இயக்கங்கள்.
ஓகே.
திராவிட இயக்கம் என்பது நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமையில தான் அந்த கட்சி வச்சிருக்கு.
ம்.
இப்போ ஆற்றல் அசோக்குமார் பிஜேபிக்கு போனார், எங்கெங்கேயோ போனார், அப்புறம் வந்துட்டார். திருப்பூர் ஏடிஎம்கே வேட்பாளர், அவர் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர். செலவு பண்ணுற ஆள் வந்து நீ நின்றுக்கா.
ம்.
கனிமொழி எதிர்த்து நம்ம புத்தூர் கட்டு வேலுச்சாமி போய் அங்கே நிற்கிறார்.
ம்.
கனிமொழி எதிர்க்கிற புத்தூர் கட்டு வேலுச்சாமி ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணுறேன்னு போகிறார்.
ம்.
நீங்கள் பட்டு திண்டுக்கல்ல சாரி திருச்சியில் மணல் கரிகாலனுடைய தம்பி கருப்பையா நிற்கிறார். யாரை எதிர்த்து?
ம்.
வைகோ மகனை எதிர்த்து. இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
எல்லாம் கள்ளச்சந்தை முதலாளிகள் பூரா எங்கே போக போகிறான்? நாடாளுமன்றத்துக்கு போக போகிறான்.
நாடாளுமன்றத்துக்கு. ம்.
அப்போ வட இந்திய தொழிலாளி ஓட்டு போட போகிறான். நீ பாருங்கள், வட இந்திய ஓட்டு வேணும்னா சவுகார்பேட்டையில் ஓட்டு போ கேட்டு போகும்போது ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? அந்த வேட்பாளர் என்ன பண்ணுவாங்க? யா யார் மாதிரி சேட்டு மாதிரி தலப்பா கட்டிட்டு தலப்பா கட்டிட்டு நீங்கள் அங்கே அங்கே இருக்கிற பெண்கள் ஆண்கள்லாம் மார்வாடி பெண்கள்லாம் பூ தூவுவாங்க.
சேட்டு மாதிரி தலப்பா கட்டிட்டு போவாங்க. ம்.
ஆ ஹிந்தியில் பனாத்வாலா, ஆ கியா கியாஜி, ஆ இப்படி தான் ஓட்டு கேட்போம்.
ம்.
இது தமிழ்நாட்டில் கூடிய அத்தனை பகுதிகளும் இந்த நிலைமை வரப்போகுது.
ம்.
ஹிந்தியில் தான் என் ஓட்டு கேட்கணும், ஏன்னா என் பாஷையில் ஓட்டு கேளு, கேட்டால் தான் ஓட்டுனா. இந்த பையில உடனே ஹிந்தி கிளாஸில் போய் ஹிந்தியை படிச்சுட்டு பேப்பரில் எழுதி நம்ம இவர் மலேசியா வாசுதேவனும் ஜேசுதாசும் பாட்டை, தமிழ் பாட்டை மலையாளத்தில் எழுதியே பாடுவாங்க.
ம்.
சைலஜா, சித்ரா, உன்னிமேன.
ஆமாம். ம்.
தமிழ் பாடுவதற்கு தமிழ் பாடகர்களே கிடையாது, தமிழச்சிகளே நடிகை கிடையாது.
ம்.
இப்போ நயன்தாரா, கேரளா பாப்பா புள்ள திரிஷா, தமிழச்சி இல்லைங்க சினிமாவில்.
ம்.
காமெடி பீஸான மனோரமாவோடு போச்சு.
ம்.
இப்போ காமெடி கோவை சரளா கூட கேரளா இறக்குமதி தான்.
ம்.
பார்க்குற பூரா தமிழை சினிமா பார்க்குற பூரா நடிப்பவர்கள் பூரா தமிழை ஒரு ரூபாயே கிடையாது.
அண்டைய மாநிலம்.
கவுண்டமணி செந்தில் தான் காமெடியன் தான் தமிழை.
ம்.
தப்பி தவறி ஒரு ஒரு சிவகுமார் இருந்தார், அப்புறம் சத்யராஜ்.
ம்.
மீதி எங்கே திரும்புங்க எல்லாம் இறக்குமதி. கேரளா இறக்குமதி, ஆந்திரா இறக்குமதி, கன்னடா இறக்குமதி, ரஜினிகாந்த் மராட்டி இறக்குமதி, நடிகர்கள் பூரா வடக்கு வட வடக்கிருந்து இறக்குமதி. ஆக தமிழன் அந்நியப்பட்டு கொண்டே போகிறான். ஈழத்தமிழனுக்கு என்ன நேர்ந்ததோ அதே தான் இன்னொரு இருபத்தைந்து ஐம்பது ஆண்டுகளில் வட இந்திய ஆதிக்கம் அதிகமாகி தமிழன் சிறுபான்மையாக உரிமை கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவான். இதுதான் எதிர்கால அரசியல்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.